கோடியில் புரளும் செல்வந்தனையும் அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லாமல் தெரு கோடியில் தவிக்கும் பரம ஏழையையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது மதுபானம். இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தின் தலைவிதியையே மதுபானம் மாற்றிக்கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இன்றைய இளைய தலைமுறையினரின் வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கி விட்டது. சந்தோஷத்தை கொண்டாடும் உற்சாக பானமாகவும் துக்கத்தை மறக்க செய்யும் மாமருந்தாகவும் மதுபானத்தை கருதும் அவல நிலையில் இளைஞர்கள் உள்ளனர். பணம் செய்யாததை கூட மதுபானம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. உதாரணமாக ஐநூறு ரூபாய் கொடுத்து செய்யக்கூடிய வேலையை ஒரு குவார்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தா செய்து முடிக்கும் மனநிலை இன்று இளைஞர்களுக்கு வந்துவிட்டது. ஒரு நாள் கூட தங்களால் மதுபானம் குடிக்காமல் இருக்க முடியாது என்ற நிலைக்கு இளைஞர்கள் பலர் தள்ளப்பட்டுள்ளனர். எப்போது மதுபானம் கிடைக்கும் என்று மதுக்கடை வாசலில் காத்திருந்து மதுபானம் வாங்கி செல்வோர் இருக்கின்றனர். இதில் என்ன கொடுமை என்றால், ஆணுக்கு நிகராக சில பெண்களும் மது போதையில் மிதக்கின்றனர். முன்பெல்லாம் பெண்ணுக்கு வரன் பார்க்கும் போது மாப்பிள்ளை குடிக்க கூடாது என்று பெற்றோர் நினைத்தனர். ஆனால் தற்போது அந்த நிலை மாறிவிட்டது. குடிக்காத மாப்பிள்ளை கிடைப்பது மிகவும் அரிதாகிவிட்டது. மதுபானம் தன்னை அழிப்பது மட்டுமின்றி தன்னை சார்ந்தவர்களையும் நடை பிணமாக்கி விடுகிறது. ஒருவர் மதுவுக்கு அடிமையாகி விட்டால் ஒட்டுமொத்த குடும்பமே நடுவீதிக்கு வந்துவிடும். அவமானத்தால் கூனி குறுகி போய் விடுகின்றன. தினமும் மரண வேதனையை அனுபவிக்கின்றன. மது பழக்கத்தினால் கணவனை இழந்து விதவைகளாகவும் தந்தையை இழந்த அனாதைகளான குழந்தைகளும் பலர் உள்ளனர். உடலையும் உள்ளத்தையும் பாதிக்கக்கூடியது மதுபானம். உடலில் நச்சுப் பொருட்களை வெளியேற்றக்கூடிய கல்லீரலை மதுபானம் செயலிழக்க செய்து விடுகிறது. நரம்பு மண்டலம் சிறுமூளையின் செயல்பாட்டை முடக்கி விடுகிறது. சமூகத்தின் அனைத்து தீமைகளுக்கும் காரணமான மதுபானத்தை அறுத்தெறிய வேண்டியது அவசியம். இது ஒரே நாளில் சாத்தியமில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மது பிரியர்களை மீட்டெடுத்து மது மறுவாழ்வு அளிக்க முடியும்.